ஐயா வணக்கம்.
சொல்லுடா முத்து.
ஐயா ஒரு சின்ன விஷயம்.
டேய், நீ தாண்டா என் சொத்து.
ஐயா நான் அரிசி மண்டி தெருவுக்கு போயிருந்தேங்க ஐயா.
சொல்லுடா,
ஐயா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்ன தப்பு?
நம்ம பாப்பாவும் அந்த ஜவுளி கடைக்கார பையனும் ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறாங்க ஐயா.
சின்ன வயசு, யதார்த்தமா இருப்பாங்க.
ஐயா அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, நானும் அப்படித்தாங்க ஐயா நினைச்சேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஐஸ்கிரீம் பார்ல,
என்ன சொன்ன?
ரெண்டு பேரும் ஒரு ஐஸ்கிரீம் பார்க்குள்ள
ஐஸ்கிரீம் பார்லியா?
ஐயா. நம்ம பாப்பாவும் அந்த இன்ஸ்பெக்டரும் ஏதோ விளையாட்டா பேசிக்கிட்டு இருக்கேன்னு தாங்க ஐயா நானும் நினைச்சேன். ஆனா அது இப்ப பெரிய விவகாரமா உருவெடுத்துருச்சுங்க ஐயா.
விவகாரமா இருக்கா?
ஆமாங்க ஐயா.
டேய் பை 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 by வேடா. டேய் இளங்கோவா,
சொல்லுங்க சார்.
விஸ்வாசத்தை நிழல்ல காட்டிட்டு நிஜத்துல என் புள்ள கிட்ட காட்டிட்டியா? என்கிட்ட மோத முடியாம என் புள்ள கிட்ட. டேய்
நான் பாப்பாட்ட சும்மாதான்
ஆலமரத்தாண்டா வாடா கண்ணு.
வரேன் சார்.
வா வா வா, ஆலமரத்துக்கிட்ட வாடா. டேய்
கேஸ பெருசாக்காதேன்னு சொன்னனே. தம்பி சிரஞ்சீவி, அந்த 150 பவுன் விஷயமா பேசணும்னு சொன்னேன்ல, இங்கே காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல சர்ச் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி நிக்கிறேன், உடனே வா.
சொல்லுங்க சார். ஆமாம் சார். ஆ சரிங்க சார்.
ஓகேவா?
ஓகே.
வா, வந்து தொலை.
Good evening sir.
இந்த நுரைக்கு ஒன்றும் குறைச்சல.
வட்டி ராஜு, குமார், அரளி 3 பேர் நல்லவங்க சார்.
அப்ப நீ யோக்கியமா? ஏண்டா பால் பவுடர பஞ்சு மிட்டாய் நினைச்சு அடிக்கிறேன்.
சார் எதுக்காக சார் அடிக்கிறீங்க? சார் என்னாச்சு சார்?
வா வாடா, சொல்லுவானுங்க உன் சொந்தக்காரனுங்க.
ஹலோ,
என்ன பண்ற?
நான் வீட்ல இருக்கேன்.
வீட்லயா இருக்க?
ஆமா.
ஓ, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். நீ?
என்ன சாப்பிட்ட? நான் சாப்பிட்டேன்.
பொங்கல் வடை.
வீட்டில் பொங்கல் தான் செஞ்சாங்களா?
ஆமா. உங்க வீட்ல?
எங்கள் வீட்டில் செய்யலையே.
ஆ,
உங்கள் வீட்டுக்கு வந்துடவா?
உங்க வீட்ல ஏன் எங்க வீட்ல வந்து சாப்பிடுறியா?
எதுவும் செய்யல. சும்மாதான். உங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டா?
ஆ வா.
நீ பண்ணி தரியா?
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஏய் ஏய்.
என்னம்மா போனா?
ஆமாப்பா, ஃப்ரெண்டுப்பா.
யாரு? சபாஷ் சர்தார், சபாஷ். பலே பலே தேவா பலே. என் பொண்ணுகிட்ட பேசி பழகி தொட்டு பாக்கறக்காக வந்தாதான் இந்த காதல். 20 லிட்டர் 20 லிட்டர் பெட்ரோல் எடுத்துட்டு வா. அவ மேல ஊத்து. அவ உடம்பு கொப்பளம் கொப்பளமா கொப்பளம் கொப்பளமா மாறணும். என் பொண்ணுக்கே அவன அடையாளம் தெரியக்கூடாது. தெரியும்ல? தெரியும்ல? இந்த வேலாயுதத்துக்கு அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவன் வருவான், அவன் வருவான், வருவான். நீங்க விளையாடுங்கடா, விளையாடு. நான் பாக்கிறேன் பாக்கிறேன்.
இவனுங்க போலீஸ்க்கே பொடி தூரணுங்க, முடிஞ்சா கலண்டுக்க.
சரி,
அண்ணே நீ சொல்ல, 3 மாசமா வேலை இல்லாமல் வெறுத்து போயிருக்கேன். அவன் பாடி காலையில் பூச்சி குளத்துல மிதக்கும், இல்லை சுத்துக்காட்டு ஓனாக்க அவனை இரையாக்குறான்.
வீதியில முறைச்சாலே விட்டடிப்பேன், வீட்டை முட்டினா அடிச்சு விடுவேன். வாங்கடா, கொப்பளமாக்குங்கடா.
அடி படு.
வணக்கம் மாம்சே. எல்லாரும் மாப்பிள்ளைய சாந்தி முகூர்த்தத்துக்கு ஆரத்தி எடுத்து தான் அனுப்புவாங்க. ஆனா நீ ஒரு மட்டமான மாமன், பந்தத்தை கொளுத்திட்டு பகைக்கு வாடான்னு கூப்பிடுற. ஆல்ரெடி உனக்கும் எனக்கும் ஒரு செட்டில்மெண்ட் பாக்கி இருக்கு. வா
சூப்பர்.
வா வா.
ஐயோ, நான் மாட்டேன்ப்பா.
உனக்கு அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அணைக்கிறதுனா பிடிக்கும். நேத்து தாண்டா உன் பையன் என்கிட்ட அடி வாங்கினா. மாம்சே, காத்து நுழையிற எல்லா இடத்துலையும் காதல் இருக்கும், புரிஞ்சுக்கோ மாம்சே. ஏய், தூக்குங்கடா விசுவாசிகளா.
அண்ணு, நான் வேணா தூத்துக்குடிலேருந்து ஒரு 40 பேர்.
என் ஊர்ல நேத்து என் பையனே அடிச்சிருக்கான், இன்னைக்கு என்ன அடிச்சிருக்கான்? அவன் ஏன் எனக்கு மாப்பிள்ளை ஆகக்கூடாது? டேய், இப்பவும் சொல்றேன், அடிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.